மாறன் சீரியல் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீரா அவங்க கடையில் வேலை பார்க்குற சில பேர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, நம்ம ஒரு பையனை லவ் பண்ணோன்னா அவங்கக்கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கணும், நம்ம எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா அவங்களுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்களாம் கேட்குறாங்க, என்ன வீராக்கா நீங்கள் இவ்வளவு நாளாக இந்த மாதிரியெல்லாம் எங்ககிட்ட கேட்டதே கிடையாது, இன்னைக்கு எல்லாமே புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வீராவை நக்கல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே வீரா சொல்கிறாங்க, ஏய் கிண்டல் பண்ணாதீங்கடி, நான் சும்மா சாதாரணமாக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா, நீங்கள் மாறன் மேலே மாறன் அண்ணாவை நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, அதுக்காக தானே எங்ககிட்ட நீங்கள் ஐடியா கேட்குறீங்க, இது நீங்கள் ஓப்பனாக சொன்னால் நாங்களே சொல்லியிருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில விஷயங்களை சொல்கிறாங்க நம்ம வீரா கிட்ட. உடனே நம்ம வீரா என்ன செய்கிறாங்கன்னா, அவங்கெல்லாம் சொன்ன மாதிரியே மாறனுக்கு பிடிக்கணும், நம்ம மாறனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயத்த போய் பண்ணுறாங்க. அப்போது மாறன் வந்துட்டு என்ன செய்கிறாருன்னா, என்ன இவ இவ நல்லா தானே இருந்தா, இவளுக்கு இப்போ திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்துட்டு நேராக போயிட்டு ஒரு சந்தேகத்திலே இருக்காரு. அப்போது சரின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட போயிட்டு என் கையை பிடிச்சிட்டு நடந்து வான்னு சொல்லிட்டு கடையை சுற்றி கூட்டிகிட்டு வராரு. வரும்பொழுது கண்மணி வீராவை கவனிக்கிறாங்க. வீராவும் மாறனும் ஜோடியா வரதை பார்த்த கண்மணி செம்மையா பொறாமப்படுறாங்க. பொறாமப்பட்டு, ஏ வீரா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன கண்மணி ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி வீரா கேட்குறாங்க. குடோன்ல ஏதோ பிரச்சனையாமா, நீ போயிட்டு அது என்னன்னு கொஞ்சம் பாரு போ அப்படின்னு சொல்றாங்க. என்ன கண்மணி குடோன்ல பாக்குறதுக்கெல்லாம் தான் ஆளுங்க இருக்காங்களே, எதுக்காக நீ என்னைய போக சொல்ற அப்படின்னு சொல்லி வீரா கேட்குறாங்க. ஏன் வீரா, இது நம்ம கடை தானே, அதுவும் நம்மளோட வேலை தானே, அதை பார்த்தா என்ன, ஏன் நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, சரி ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீரா என்ன செய்கிறாங்கன்னா, அந்த குடோனில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாலே கண்மணி, அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கண்மணி என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வீராவை புரிஞ்சிக்கவே முடியல, அந்த மாறன் மேலே கொஞ்சம் கூட அன்பு பாசம் இல்லைன்னு சொல்லி எல்லாருக்கிட்டேயும் சொன்னா. ஆனால் இப்போ என்னன்னா எல்லாருக்கும் முன்னாடியும் சேர்ந்து வாழ்ற மாதிரி நடிக்கிறா, இவ என்ன ஆளா இருப்பா, இவ ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறா, என்னமோ இந்த மாறன் பெரிய நல்லவன் மாதிரி இவனுக்காக இவ இப்படியெல்லாம் நடந்துக்கிறாளே, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, முதல்ல இந்த வீராவை மாறன் கூட சேர்ந்து வாழவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாறன் என்ன செய்யறாருன்னா, இந்த வீரா வந்துட்டு இவ்வளவு நாளா நம்ம பேச்ச கேட்கவே மாட்டா, நம்ம எது சொன்னாலும் அது செய்ய மாட்டா, ஆனா இப்போ அவளாவே வாலண்டியரா வந்து நமக்கு எல்லா வேலைகளையும் செஞ்சு கொடுக்குறா, நம்ம என்ன சொன்னாலும் அதை கேட்குறா, என்னவா இருக்கும், இதுக்கெல்லாம் ஒரே பிரச்சனை, நம்ம இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு நம்ம வள்ளியத்தை தான், வள்ளியத்தைக்கு முதல்ல ஃபோனை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வள்ளி உடனே மாறன் ஃபோன் பண்ணுறானே, என்னடா சொல்லுடா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை, வீராவுக்கு என்னாச்சு? எதுவும் நீ எதுவும் அவ என் கூட சேர்ந்து வாழணும்னு உன் மருமகனுக்காண்டி மந்திரிச்சு எதுவும் வச்சுட்டியா? அவ என்ன கொஞ்ச நாளா அவ ஆளே சரியில்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம வள்ளி சொல்கிறாங்க, இதோ பாரு மாறா, நான்லாம் எதுவும் பண்ணலை, அவ உன்கிட்ட அப்படி நடந்துக்கிறான்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீ உண்மையை சொல்லு, நீ என்ன பண்ண, உனக்கு எதனா தெரியுமா? வீரா முன்னாடிலாம் நான் சொன்னா எதையுமே கேட்க மாட்டா, இப்போ நான் எது சொன்னாலும் அதை கேட்குறா, ரொம்ப கரிசனம் காட்டுறா, ரொம்ப அன்பாவும் நடந்துக்கிறா, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு புதிரா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்குறாரு நம்ம மாறன். அப்போ வள்ளி நினைக்க ஆரம்பிக்கிறாங்க, அப்பா நான் வேண்டின கடவுள் என்னை கைவிடலை, ஒரு வழியா வீராவையும் மாறனையும் சேர்த்து வச்சிருச்சு, வீரா மனசுல மாறன் இருக்கிறான், அப்ப கண்டிப்பா இனிமே வீரா வந்துட்டு மாறனையும் இந்த குடும்பத்தையும் நல்லா பார்த்துப்பா, எந்த பிரச்சனையுமே வரவிட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் என்ன செய்யறாங்கன்னா, நம்ம கண்மணி வந்துட்டு நம்ம வீராவை கூப்பிடுறாங்க. வீரா இங்கே வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன கண்மணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ பாரு, நீ எல்லாம் மாறன் கூட சேர்ந்து வாழ முடியாது, மரியாதையா இந்த வீட்டை விட்டு போறதுக்கு என்ன ஐடியாவோ அதை மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே நம்ம வீரா சொல்றாங்க, ஏன் கண்மணி உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா அவன் நல்லவன் கிடையாது, அவன் கூட நீ எப்படி வாழ்வ அப்படின்னு கேட்குறாங்க. இதோ பாரு கண்மணி, நூறு நிமிஷம் நான் சொல்றதை கேளு, நான் நடிக்கவும் இல்லை, நான் வந்துட்டு இந்த வீட்டை விட்டு போக போறதும் கிடையாது, என் மனசுல என்னோட புருஷன் தான் இருக்காரு, என் புருஷன் மாறன் கூட சேர்ந்து நான் வாழ தான் போறேன், அது நீ பார்க்க தான் போற அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. நம்ம மாறன் வந்துட்டு அந்த வழியில நடந்து வந்துகிட்டு இருக்காரு. உடனே ஒரு நிமிஷம் இரு, என் புருஷன் வராரு, பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மாறா மாறா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூட்டினதோட நேரா பக்கத்துல போயிட்டு மாறனை கட்டிப்பிடிக்கிறாங்க. கட்டிப்பிடிச்சதோட கண்மணி பார்த்துட்டு செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. உடனே என்ன இவ திடீர்னு இப்படி பண்றாளே, ஒருவேளை யாராவது இருப்பாங்களோ, இதெல்லாம் ஆக்டிங்கா இருக்கும், ஓஹோ அவங்க அக்கா இருக்காங்களா, அதனாலதான் இப்படி ஆக்ஷன் பண்றாளா, நீங்க ஒன்றும் தப்பா நினைக்காதீங்க, இதெல்லாம் வேற ஆக்ஷன் தான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. அடுத்தது ரூமுக்கு போன பிறகு மாறன் கேட்குறாரு வீரா கிட்ட, ஆமா நீ எதுக்காக அப்படி நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இதோ பாரு மாறா, நான் உன்னை ஒரு ஃப்ரெண்டா நினச்சிதான் அப்படிலாம் பண்ணேன், ஆனா நீ எதுவும் தப்பா நினச்சிக்காத அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே ஃப்ரெண்டு என்ன கட்டி இல்லாமல் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம மாறன் கேட்குறாரு. இல்லை நான் ஃப்ரெண்டாக தான் நினச்சேன்ப்பா, ஏன் நீ உன் ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டு கட்டிப்பிடிச்சதே கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பொண்ணும் பொண்ணும் வந்துட்டு இப்படி இருக்கலாம், இல்லை பையனும் பையனும் இப்படி இருக்கலாம், இதுவும் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அதிர்ச்சியாக கேட்குறாரு.